அதே போல திருமணத்தினுடைய அடுத்த பகுதி தான் விவாகரத்து. விவாகரத்து பற்றி அதிலே வரக்கூடிய எல்லா பகுதிகளும், விவாகரத்தில் தலாக் என்றால் என்ன, ஹுலு என்றால் என்ன, ஃபஸ்ஹ் என்றால் என்ன, இதற்குரிய காரணிகள் என்ன என்பன போன்ற விஷயங்கள் எல்லாம் அதிலே பேசப்படும். அதே போல குழந்தை வளர்ப்பு, குழந்தை பராமரிப்பு, இவ்வாறான பிரதானமான மூன்று பகுதிகளோடு இந்த குடும்பவியல் என்பதை உலமாக்கள் அமைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த 3 மாத காலத்திற்குள் நாம் இந்த 3 பகுதிகளிலும் நடைமுறை ரீதியாக இன்று நமக்கு என்ன தேவை என்பதற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து இந்த வகுப்பை முன்னெடுத்து செல்லலாம் என்று நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு குடும்ப வாழ்க்கைகளில் சிக்கல்கள் அதிகமாக உருவாகுவதற்கு என்ன காரணம் என்று நாம் பார்க்கிற போது, குடும்பம் என்பது ஒரு குழந்தை போன்றது தான். அது ஒரு குழந்தை பிறப்பது போலதான் குடும்பம் என்பதும் ஒரு பிரசவம், ஒரு பிறப்போடு சம்பந்தப்பட்டது. அதுக்கு பிறகு அது குழந்தையை வளர்ப்பது போல வளர்க்க வேண்டும். இந்த குழந்தை பிறப்பது என்பது போல குடும்ப வாழ்க்கை என்று சொன்னால், அந்த குடும்ப வாழ்க்கைக்கு முதலுள்ள விஷயங்கள் கவனமாக பார்க்கப்பட வேண்டும். பொதுவாக அல்லாஹு தஆலா ஆண்கள் பெண்கள் என்று சோடிகளாகத்தான் இந்த உலகத்தில் நம்மை படைத்திருக்கிறார். ஆண்களும் பெண்களும் அவர்களிடத்தில் பாலியல் உணர்வுகளையும் அல்லாஹு தஆலா முழுக்க முழுக்க வைத்துத்தான் படைத்திருக்கிறார். அதில் ஒருவர் பாலியல் உணர்வு இல்லாமல் போனால் அவர் அந்த மனித லிஸ்டிலிருந்து வெளியேறுகிறார். பொதுவாக இந்த உணர்வு வைக்கப்பட்டு படைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த உலகத்தில் எல்லோரும் திருமணம் செய்கிறார்கள். முஸ்லிம்கள் மட்டும் திருமணம் செய்யவில்லை. இந்துக்கள் திருமணம் செய்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் செய்கிறார்கள், பௌத்தர்கள் செய்கிறார்கள், யூதர்கள் செய்கிறார்கள், ஏன் மதமே இல்லை என்று சொல்லக்கூடியவர்களும் கூட திருமணம் செய்யத்தான் செய்கிறார்கள். இப்ப இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு கன்செப்ட் இருக்கிறது இஸ்லாத்திலே. அதிலே பிரதானமாக இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்று கேட்டால், ஒரு மனிதனுடைய நிம்மதிக்குரிய இடமாக குடும்ப வாழ்க்கை இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. ஒமின் ஆயாத்திஹி, சூரத்து நஹ்லிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. ஆண்களாகவும் பெண்களாகவும் அவன் உங்களை சோடிகளாக படைத்திருப்பது என்பது நீங்கள் ஒருவர் மற்றவரிடத்திலே சக்கீனத்தை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். கணவன் மனைவியிடத்திலும் மனைவி கணவனிடத்திலும் சக்கீனத்தை பெற வேண்டும். சக்கீனத் என்றால் என்ன மீனிங்? அமைதி.
நிம்மதி என்பது சக்கீனத் என்பதற்குரிய அர்த்தமாகும். இப்போ கணவன் மனைவியிடத்திலும் மனைவி கணவனிடத்திலும் சக்கீனத்தை பெறுவது குடும்ப வாழ்க்கையின் மிக முக்கியமான நோக்கம் என்று இஸ்லாம் சொல்கிறது. இதனால் தான் குடும்பம் என்கிற அந்த கட்டுமானத்திற்குள் நுழைவதற்கு முன்னால் கவனமாக அதை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. இதனால் தான் ஒரு மணமகன் மணமகள் தேர்வு என்கிற ஒரு தலைப்பு நம்முடைய மார்க்கத்தில் இருக்கிறது. இஃப்தியாரு ஜௌஜா, இஃப்தியாரு ஜௌஜ், மணமகளை தேர்வு செய்வது, மணமகனை தேர்வு செய்வது. இந்த மணமகன் மணமகள் தேர்வு செய்வது என்பதை பொறுத்தவரையில் அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், உலகத்தில் இருக்கிற நான்கு நடைமுறைகளை. துன்கஹுல் மர்அத்து லி அர்பா, ஒரு பெண்ணை நான்கு நோக்கங்களுக்காக திருமணம் செய்கிறார்கள். ஒன்று லிமாலிஹா, அவளிடம் இருக்கிற பொருளாதாரத்திற்காக திருமணம் செய்கிறார்கள். வலி ஹசபிஹா, அதே போல அவளிடம் இருக்கிற குடும்ப அந்தஸ்திற்காக அவளை திருமணம் செய்கிறார்கள். வலி ஜமாலிஹா, அவளுடைய அழகுக்காக திருமணம் செய்கிறார்கள். வலி தீனிஹா, அவளுடைய மார்க்கத்திற்காக திருமணம் செய்கிறார்கள். ஃபதுஃபர் பிதாத்தி தீன், நீ மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை வென்றுகொள், தரிபத் யதாக், நீ வாழ்க்கையில் வளம் பெறுவாய் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே 5990வது இலக்கத்திலும் முஸ்லிமிலே 1466வது இலக்கத்திலும் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ பொதுவாக உலகத்தில் ஒரு பெண்ணை அவளுடைய பணத்திற்காக திருமணம் செய்வார்கள், அவளுடைய அழகுக்காக திருமணம் செய்வார்கள், அவளுடைய குடும்ப அந்தஸ்திற்காக திருமணம் செய்வார்கள், அவளுடைய மார்க்கத்திற்காக திருமணம் செய்வார்கள். இப்போ நாலு கேட்டகரி இருக்கிறது. இந்த நான்கு நிலைகளில் திருமணம் நடக்கிறது. ஆனால் ஒரு முஸ்லிம் என்ற வகையில் ஒரு ஆண், முஸ்லிம் ஆண், ஒரு மணமகன் யாரை தேர்வு செய்ய வேண்டும் என்று கேட்டால் மார்க்கப்பட்டுள்ளவளைத்தான் தேர்வு செய்ய வேண்டும். அதற்காக அழகு தேவையில்லை என்பது அர்த்தமல்ல, குடும்ப அந்தஸ்து தேவையில்லை என்பதும் அர்த்தமல்ல. அவன் பிரதானமான பேசிக் தகைமையாக எதை கொள்ள வேண்டும் என்று கேட்டால் மார்க்கத்தை கொள்ள வேண்டும். அதனால இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் மிக முக்கியமான ஒரு பாயிண்டை சொல்கிறார்கள். அதாவது, நீ ஒரு பெண்ணை திருமணம் பார்க்கும்போது முதலில் அவளிடம் மார்க்கம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டாம். ஒரு பெண்ணை திருமணம் பார்க்கிற போது முதலில் அவளிடம் மார்க்கம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டாம். நீ முதலில் உனக்கு வேறு என்ன தேவை அதெல்லாம் பார். அந்த பெண்ணிடத்தில் அழகு தேவை என்றால் அழகு இருக்கிறதா என்று பார், இளமை தேவை என்றால் இளமை இருக்கிறதா என்று பார்.
இவைகளையெல்லாம் பார்த்து மாஷா அல்லாஹ் உனக்கு பிடித்த அழகு இருக்கிறது, உனக்கு தேவையான இளமை இருக்கிறது, நீ விரும்புகிற வயது இருக்கிறது, நீ தேடிய படிப்பு இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. இப்போது மார்க்கத்தை பார். அவளிடம் மார்க்கம் இருந்தால் அவளை ஏற்றுக்கொள், இல்லை என்றால் விட்டு விட்டு வா. நீ ஃபர்ஸ்ட்டுக்கு மார்க்கத்தை பார்த்து அதற்கு பிறகு அழகை பார்க்கிறாய், அழகில்லை என்பதற்காக அவளை நீ விட்டால் மார்க்கப்பட்டுள்ள ஒருவளை நீ விட்டவளாக கருதப்படுவாய். நீ ஃபர்ஸ்ட்டுக்கு மார்க்கத்தை பார்க்கிறாய், மார்க்கம் இருக்கிறது. இரண்டாவதாக அவளுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பார்க்கிறாய், நீ எதிர்பார்த்த எஜுகேஷன் அந்த பெண்ணிடம் இல்லை என்பதற்காக அவளை விட்டால் நீ யாரை விடுகிறாய்? மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை விடுகிறாய். எனவே நீ முதலில் உனக்கு தேவையான ஹலாலான தகைமைகளை எல்லாம் பார். அது இருந்தால் அடுத்தது மார்க்கம் இருக்கிறதா என்று பார். மார்க்கமும் இருந்தால் நூறுன் அலா நூறு, அல்ஹம்துலில்லாஹ், அந்த பெண்ணை நீ மணந்து கொள். எல்லாம் இருக்கிறது, மார்க்கம் இல்லை என்றால் நீ அந்த பெண்ணை விடு. அப்போது நீ மார்க்கத்திற்காக எல்லாமே உள்ள ஒரு பெண்ணை விட்ட சிறப்பையும் நீ பெறுவாய் என்று இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த மணப்பெண் தேர்வு விஷயத்திலே சொல்கிறார்கள். இப்போ மணப்பெண்ணை தேர்வு செய்யும் போது பெற்றோர், அதாவது ஒரு மணமகனுடைய பெற்றோர், உறவினர்கள், உடன்பிறப்புகள் வெறுமனே பேசிக்காக பணத்தை ஆக்கக்கூடாது. இன்றைக்கு பணம் தான் பிரதானமான அடிப்படை தகைமையாக கொள்ளப்படும். அந்த பெண்ணிடத்தில் எத்தனை பவுன் நகை போடுவீர்கள், எவ்வளவு ரொக்கம் தருவீர்கள், என்ன ப்ராப்பர்ட்டிஸ் அந்த பெண்ணுக்கு இருக்கிறது, இதைத்தான் பார்க்கிறார்கள். அல்லது வெறுமனே அழகை மட்டும் பார்க்கிறார்கள். இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், இன்றைக்கு நாம் பார்க்கிற ஒரு மிக முக்கியமான இஷ்யூ தான் இந்த லவ் மேரேஜஸ், காதல் திருமணங்கள். ஆய்வுகள் சொல்லுகின்றன, இன்றைக்கு கூடுதலாக பிரியக்கூடிய திருமணங்கள் காதல் திருமணங்கள். டைவோர்ஸில் போய் நிற்கக்கூடிய அதிகமான திருமணங்களை பார்த்தால், அதிலும் நான் நினைக்கிறேன் ஒரு டில்லியிலே நடைபெற்ற ஒரு வழக்கை விசாரித்த நீதிபதி சொல்கிறார், இன்றைக்கு கூடுதலாக டைவோர்ஸ் ஆகக்கூடிய திருமணங்களை பார்த்தால் காதல் திருமணம். இப்போ இஸ்லாமிய பார்வையில் காதல் திருமணம் கூடுமா என்று கேட்டால், இன்றைக்கு இருக்கிற இந்த காதல் திருமணங்கள் 100% கூடாது. இன்றைக்கு இருக்கிற காதல் திருமணங்கள் ஜாஹிலியத்தானவை. அப்ப நான் இன்றைக்கு இருக்கிற காதல் திருமணங்கள் கூடாது என்று சொல்லும் போது, அப்ப காதல் திருமணம் கூடுமா என்கிற ஒரு கேள்வி உங்கள் முன்னால் வரலாம். பொதுவாக ஒரு பெண்ணை விரும்புவது என்பது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெண்ணை பற்றி நம்முடைய வீட்டில் வந்து சொல்கிறார்கள், நம்முடைய சிஸ்டர்ஸ், தாய் சொல்கிறார், மாஷா அல்லாஹ் ஒரு பிள்ளை இருக்கிறது, நல்ல ஒழுக்கம் மார்க்கம் என்று. நம்ம போய் வந்த வீடு, நமக்கும் தெரிந்த வீடு. இந்த நேரத்தில் அந்த வீட்டில் உள்ள ஒரு வாலிபருக்கு அந்த பெண்ணின் மீது ஒரு காதல் ஏற்படுகிறது. நாம் அந்த பெண்ணை திருமணம் முடித்தால் என்ன என்று. இப்படி விரும்புவது என்பது இஸ்லாத்தில் பிரச்சனை இல்லை.
ஆனால் இன்றைக்கு காலேஜிலே பார்த்ததும் காதல், கண்டதும் காதல், சிரித்ததும் காதல், ஒரு ஃபங்க்ஷனிலே போய் ஒரு ஸ்பீச் செய்து விட்டால் அல்லது ஏதாவது ஒரு கலை சம்பந்தமான நிகழ்ச்சியிலே பெர்ஃபார்ம் பண்ணிவிட்டால் அங்கே காதல் என்கிற இந்த காதல் திருமணங்கள் இஸ்லாத்திலே கூடாது. அதாவது சிம்பிளாக சொல்வதாக இருந்தால், நான் ஆரம்பத்தில் சொன்னது போல, இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிற இந்த லவ் மேரேஜஸ் என்பது இஸ்லாத்தின் பார்வையில் கூடாது, ஹராம். இந்த திருமணங்களில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, காதல் திருமணங்களில் எதுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க? பொதுவாக இலக்கியத்தில் சொல்லுவாங்க, கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்ற அர்த்தம் என்றால், அப்போ ரெண்டு பேரும் பார்த்து சிரிச்சிட்டாங்கன்னா காதல் வந்துடுது. நோட்ஸ் கிளாஸில் லெக்சர் ஹாலில் நடக்கக்கூடிய நோட்ஸை எக்ஸ்சேஞ்ச் பண்ணினால் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குன்னு போட்டு காதல் வருது. ஒரு ஒரு பயணம் போகிறதுக்கு நிற்கும் போது கஷ்டப்பட்டு மழையில் நிற்கிறோம், யாராவது வந்து லிஃப்ட் கொடுத்தா காதல் வருது. கொஞ்சம் அன்பு காட்டினால் காதல் வருது. அப்போ வந்து ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு அன்புள்ள சகோதர சகோதரிகளை, திருமணம் நான் பேசக்கூடிய விஷயங்கள் பெரும்பாலும் என்கிட்ட வந்த விஷயங்களாகத்தான் இருக்கும். அதாவது ஃபேஸ்புக்கில் நண்பர்களாகி காதலித்து திருமணம் முடித்து டைவோர்ஸ், இப்படி நிறைய கேஸ் வருது. ஃபேஸ்புக்கில் ஏதாவது ஒன்றில் ஜாயின் பண்ணிக்கிறாங்க, ரெண்டு பேரும் சட் பண்ணுறாங்க, பிறகு காலப்போக்கில் லவ்வாக மாறுது, பிறகு ரெண்டு பேரும் திருமணம் முடிக்கிறாங்க. முடித்ததுக்கு பிறகு கொஞ்ச நாள் போகும்போது தான் அவர்கள் யார் யார் என்பதை அவர்கள் புரிகிறார்கள், ரெண்டு பேரும் பிரச்சனையில் மாட்டுகிறார்கள். அப்போ இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், ஆண் மக்களை பார்த்து பெண் தேட வேண்டும் என்று சொல்கிறது. மணமகளை நீ தேடு. மணமகளை நீ தேடும் போது அவளிடம் உனக்கு இருக்கலாம், நீ மனிதன் என்ற அடிப்படையில் படித்த பெண்ணாக இருக்க வேண்டும், அழகான பெண்ணாக இருக்க வேண்டும், குடும்பம் நல்ல பெண்ணாக இருக்க வேண்டும் என்று நீ தேடுவதில் குற்றமில்லை. ஆனால் அந்த பெண் மார்க்கம் உள்ளவளா என்பதற்குத்தான் முதலிடம் கொடுக்க வேண்டும்.